தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்த ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala Sitharaman தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளார். பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் துரிதமான மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இந்நிலையில் வெள்ள பாதிப்புக்கு ஆளான பகுதிகளில் ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala Sitharaman நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். குறிப்பாக பெருமழை வெள்ளத்தால் உடைந்த கோரம்பள்ளம் குளப்பகுதியை பார்வையிட்ட அவர் தொடர்ந்து வல்லநாடு, முறப்பநாடு, பொன்னன்குறிச்சியில் மக்களிடம் பாதிப்புகளை கேட்டறிந்தார்.
அதாவது மொத்த தண்ணி எங்கள் ஊர் கடலில் வந்து தான் கலக்கி எங்களுக்கு ஊருக்கு ஏகப்பட்ட சேதாரமாக்கி தொழிலில் கொண்டு போகிற வலகயிறு எல்லாமே கடலோடு போயிட்டு எங்களுக்கு செய்ய வேண்டிய என்ன மனு கொடுத்துருக்கோம்னா ஊரை சுற்றி மதில் கட்டி தூண்டில் பாலத்தோடு கொண்டு விடணும். எங்கள் தூண்டில் பாலத்தை ஆத்தாங்கரையே மதில் கட்டி தூண்டில் பாலத்து வரைக்கும் ஊரை சுற்றி புறமோடி கொண்டு விட்டால் எங்கள் ஊருக்குள்ளே இந்த தண்ணி வராது. அதுதான் எங்களுக்கு காப்பாற்றப்படணும். நாங்களே படகுல அவ்வளோ மக்களையும் காப்பாற்றி ஒரு உயிர் சேதம் கூட இல்லாமல் எல்லாரையும் கல்யாண மண்டபத்துலேயும் பள்ளிக்கூடத்துலையும் எல்லாத்தையும் நாங்கள் காப்பாற்றி எடுத்துட்டோம். ஆனால் பொருட்கள் அவ்வளோ கடலோடு போயிடுச்சு.
ஆழ்வார் திருநகரி அடுத்த மணத்தி என்ற இடத்தில் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கேட்டறிந்தவர் ஏரல் மற்றும் குமரிக்காடு பகுதிகளிலும் ஆய்வு செய்தார். அப்போது இந்த பெருமழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என கேட்டபோது அப்படி அறிவிக்க முடியாது என Nirmala Sitharaman மீண்டும் திட்டவட்டமாக கூறினார்.
நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், நான் திருப்பி இங்க சொல்றேன், மீடியாவும் இருக்காங்க, நான் சொல்றேன். தேசிய பேரிடர்னு அனௌன்ஸ் பண்றதுக்கான ஒரு விதமான வழிமுறையும் இல்லை, பழக்கமும் இல்லை, இப்ப வரைக்கும் யாரும் பண்ணலைங்க. தேசிய பேரிடர் எப்போதும் பண்ணல, சுனாமிக்கே நம்ம நாட்டுல பண்ணல.
முன்னதாக ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்த Nirmala Sitharaman செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சிக்கியிருந்த பயணிகளுக்கு உணவளித்த புதுக்குடி மேலூர் கிராமத்துக்கும் சென்றார். அப்போது தங்கள் கிராமத்துக்கு குடியரசு தினத்தன்று விருது வழங்க வேண்டும் என்று கிராம இளைஞர்களுக்கு அரசு வேலையும் வழங்க வலியுறுத்தியும் அவரிடம் கிராம மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.